வணக்கம் நண்பர்களே, அகோர பைரவி மாந்திரீகம் யூடியூப் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ தொகுப்பு என்னென்னா, அக்னி மனவசிய பிரயோக முறை. இந்த அக்னி மனவசிய பிரயோக முறை வந்து அகோரிகள் மட்டும்தான் பண்ணக்கூடிய முறை, சரிங்களா? மிகவும் அகோர முறை. இந்த இதில் வந்து ரெண்டு பிரயோகம் பண்ணலாம், சரிங்களா? என்ன அப்படின்னா, ஒரு தனிப்பட்ட நபரை புத்தியை பேதலிச்சு தான் இருப்பிடத்துக்கு ஆகர்ஷணம் பண்ணி இழுக்கக்கூடிய முறை. அப்படி இல்லாத பட்சத்தில் இன்னொரு முறை என்னென்னா, நம்ம விரும் விரும்பக்கூடிய ஆணோ பெண்ணோ யாராக வேணால் இருக்கட்டும், அவங்கள வந்து மோகிக்க வைக்கணும், சரிங்களா? நல்லா அதிக அளவு விருப்பப்பட்டு இருப்பாங்க. இந்த கிராமப்புறங்கள்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, பெரியவங்களாம் சொல்லுவாங்க, என்ன சொக்கு பொடி போட்டான்னு தெரியல, நம்ம பின்னாடி சு சுற்றுறான், பின்னாடியே போகிறான் அப்படின்னு. ஏன்னா அந்த அளவுக்கு பவராக இந்த ஒரு முறை வேலை செய்யும், சரிங்களா? நீங்கள் விரும்பக்கூடிய நபர் எந்த ஊரில் வேணால் இருக்கட்டும், எங்கே வேணால் இருக்கட்டும், சரிங்களா? இந்த ஒரே ஒரு விளக்கு, இந்த பிரயோகத்துக்கு வந்து ஒரு விளக்கு மட்டும் இருந்தால் போதும், சரிங்களா? இதை நம்ம சமீபத்தில் வந்து ஒரு திருப்பு காசிக்கு போனப்போ ஒரு அகோரி இந்த முறையை நமக்கு தான் கொடுத்தாங்க. நம்ம குரு கூட போனப்போ இந்த முறையை கொடுத்தாங்க. என்ன அப்படின்னா, அகோரிகள் வந்து அந்த பிண எரிமேடையில் அந்த நெருப்பு எரியுங்க இல்லையா, அந்த பார்த்து இந்த மந்திரத்தை சொல்லும்போது ஒருத்தன் சுயநலி நம்மக்கிட்ட வருவான். இதுக்கு வந்து நம்ம முன்னாடி ஒரு நெருப்பு மட்டும் இருந்தால் போதும். அது நீங்கள் கற்பூரத்தில் ஏற்றினாலும் சரி, மெழுகுவர்த்தியில் ஏற்றினாலும் சரி, விளக்கில் ஏற்றினாலும் சரி, சரிங்களா? இதை வந்து உங்கள் பூஜை அறையில், உங்கள் தனி பூஜை அறையில் உங்கள் முன்னாடி ஒரு நெய் தீபம் ஏற்றுங்க, இல்லாட்டி ஐவகையில் கூட எண்ணெய் போடுங்க, சரிங்களா? எண்ணெய் எண்ணெய் போட்டு உங்கள் உடம்புல பட்டு வஸ்திரம் அணிஞ்சுக்கோங்க, சரிங்களா? இந்த பூஜையை நீங்கள் எப்போ ஸ்டார்ட் பண்ணோம்னா, அமாவாசை முடிஞ்சு மூணாவது நாள் இரவு, சரிங்களா? அமாவாசை முடிஞ்சு மூணாவது நாள் இரவு ஒரு எட்டுலேருந்து பத்து மணிக்குள்ளே இந்த பூஜையை நீங்கள் பண்ணுங்கள். என்ன பூஜை அப்படின்னா, உங்கள் முன்னாடி மெழுகுவர்த்தி ஏற்றியோ விளக்கு ஏற்றியோ நான் ஸ்க்ரீனில் கொடுக்குற மந்திரத்தை தினந்தோறும் ஒரு நூற்றி எட்டு திருப்பு, சரிங்களா? அதிகமாக சொல்கிறது உங்களுக்கு சாதகமாக தான் முடியும். அதிகமாக கூட நீங்கள் தாராளமாக சொல்லலாம். ஆனால் குறைஞ்சது நீங்கள் நூற்றி எட்டு திருப்பாச்சும் சொல்லணும், சரிங்களா? அது நீங்கள் எப்படி சொல்லணும் அப்படின்னா, இப்போ நீங்கள் பூஜை அறையில் இருக்கிறீங்க, இல்லை தனி தனியாக ஒரு ரூமில் கூட நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்கிறீங்கன்னா எல்லா லைட்டையும் ஆஃப் பண்ணிடுங்க, சரிங்களா? உங்கள் முன்னாடி அந்த விளக்கு, அந்த விளக்கை நல்லா உத்து பார்த்தபடியே இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லும்போது அந்த விளக்கை பார்த்துக்கிட்டே இருந்து நீங்கள் சொல்லும்போது என்னென்னா, உங்கள் உடம்பு அவ்வளோ உஷ்ணமாகும். உஷ்ணமாயிட்டு கண்ணிலேருந்து கண்ணீர், அந்த கண்ணீர் வந்துக்கிட்டே இருக்கும், சரிங்களா? அதெல்லாம் நீங்கள் எதுவும் பண்ணாங்க, அந்த விளக்கை பார்த்தபடியே நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். மனசக்தி அதிகமாக இருக்கணும், சரிங்களா? இந்த நபர் நமக்கு முழுமையாக வசியம் ஆவாங்க அப்படின்னு நீங்கள் மனசார இந்த மந்திரத்தை சொல்லணும். அந்த விளக்கை பார்த்தபடியே அந்த விளக்கில் அவங்க ரூபம் தெரியணும் உங்களுக்கு, சரிங்களா? அவங்கள இருக்கிற மாதிரி நீங்கள் அதை சொல்லுங்கள். சம்மந்தப்பட்ட நபர் வந்து உங்கள் மேலே அந்த செக்ஷுவல் அஃபெக்ஷன் அதிகமாக வரும், மோகிப்பாங்க, சரிங்களா? விருப்பப்படுவாங்க உங்கள் மேலே. நான் சொல்லணும்னா விருப்பப்படுவாங்க. அதனால தான் முன்னாடியே சொன்னேன், முறையற்ற உறவுகள் மேலே பண்ணாதீங்கன்ட்டு.
இந்த மந்திர பிரயோகத்தை வந்து கிழக்கு திசையாக பார்த்து சொல்லுங்கள், சரிங்களா? ரெண்டாவது வந்து ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் ஒரு பெண் மேலேயோ ஆண் மேலேயோ பிரயோகம் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு வந்து ஏதாச்சும் நல்லா பவர்ஃபுல்லான காளி, வாராகி, ஏதாவது துருதேவதை இந்த மாதிரி சப்போர்ட் இருந்துச்சு, அவங்களுக்கு காவலுக்கு நிற்கிது அப்படின்னா இந்த பூஜை பண்ணும்போது விளக்கு அணைஞ்சிரும், சரிங்களா? இப்போ நீங்கள் வீட்டில் வந்து விளக்கு பொருத்தி இந்த மந்திரம் சொல்கிறீங்கன்னா ஃபேன்லாம் நீங்கள் போட மாட்டீங்க. அப்பயும் நீங்கள் இந்த மந்திரம் சொல்லிகிட்டு இருக்கும்போது சடனாக யாரோ ஊதி அணைச்ச மாதிரி இந்த விளக்கு அப்படியே டப்புன்னு அணையும். அப்படி அணைஞ்சால் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் மாந்திரிகத்தால் உங்களுக்கு பிரச்சனை இருக்குது. அப்படி இல்லாத பட்சத்தில் ஏதாவது தெய்வங்கள் உங்களுக்கு குடைச்சல் கொடுக்குதுன்னு. ஏன்னா அந்த அளவுக்கு மனசை கட்டி இழுத்துட்டு வரக்கூடிய அகோர முறை இது, சரிங்களா? இந்த அளவுக்கு பவராக இருக்கும். நீங்கள் இந்த மந்திரம் சொல்லும் போதே சம்மந்தப்பட்ட நபர் வந்து உங்கள் உங்கள் சிந்தனை வர ஆரம்பிச்சிடும். இதெல்லாம் யாரும் சொல்ல மாட்டாங்க. நீங்கள் இதை சோதித்து பாருங்கள், அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக தெரியும். இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்லும்போது சுத்தபத்தம் ரொம்ப முக்கியம். மனசை வந்து ஒருநிலைப்படுத்துங்க. இயற்கை உணவை அதிகமாக உட்கொள்ளுங்க. பயிறு வகைகள் அதிகமாக இது பண்ணுங்கள். ஆண்கள் சொல்லக்கூடிய பட்சத்தில் உங்கள் விந்தணுவை வீண் பண்ணாதீங்க. அந்த விந்து சக்திங்கிறது உங்கள் உடம்புல இருக்கணும், சரிங்களா? எவ்வளோக்கு எவ்வளோ விந்து சக்தி ஆண்களுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு இது குயிக் ரிசல்ட்டு தெரியும், சரிங்களா? ஏன்னா அந்த அளவுக்கு இது பவர்ஃபுல்லான முறை. ஒரு விளக்கு மட்டும் இருந்தால் போதும். இப்போ நீங்கள் ஒருத்தவங்களுக்கு சாபம் விட்றீங்க அப்படின்னா, பொதுவாக நம்ம நார்மலாக சாபம் விட்றது வேறு, நல்லா வயிறெறிஞ்சு சாபம் விடுவாங்க, அது அப்படியே பலிக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா ஆள் மனசில் அவங்க அதை நடந்தே ஆகணும்னு அப்படி ஒரு சாபம் விடுவாங்க, சரிங்களா? அதுக்கு அந்த மாதிரி இந்த பிரயோகம் வந்து எனக்கு பலன் தரும், இவங்க வசியமாவாங்க, அந்த விளக்கில் வந்து அவங்க முகம் தத்ரூபமாக தெரி தெரிஞ்சு அப்படியே மனசை ஒருநிலைப்படுத்துங்க, சரிங்களா? மனசை ஒருநிலைப்படுத்தி நீங்கள் அப்படியே சொல்லும் போது சம்மந்தப்பட்ட நபர் மூணு நாள்லேயே உங்களை தேடி வந்துடுவாங்க. சில பேர்த்துக்கு இருபத்தொரு நாள் ஆகும், சில பேர்த்துக்கு நாற்பத்தெட்டு நாள் கூட ஆகும், சரிங்களா? அதே மாதிரி இந்த விளக்கை நீங்கள் பார்த்து சொல்லும்போது அவங்க என்ன மாதிரி உங்களுக்கு என்ன மனசில் என்ன நினைக்கிறாங்க, எந்த சிந்தனையில் இருக்காங்க, உங்களை பற்றி என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு உங்கள் கனவுலேயே வந்து காட்டும் அடிக்கடி. நீங்கள் இதை கரெக்டாக பண்ணிங்கன்னா கனவுலேயே உங்களுக்கு வந்து இதை இதை நீங்கள் என்னென்ன இந்த பூஜை எந்த லெவலில் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு கனவுலேயே வந்து உங்கள்கிட்ட காட்டிக்கிட்டே இருக்கும். இது அந்த அளவுக்கு அக்னி மனவசிய பிரயோகம். இதை அனைவருமே தாராளமாக பிரயோகம் பண்ணுங்கள். இது வந்து எந்த வித பக்க விளைவு எதுவுமே வராதுப்பா, சரிங்களா? உடற்கட்டு எதுவுமே நீங்கள் போட தேவை கிடையாது. நீங்கள் வீட்டிலேயே உட்காந்து தாராளமாக இந்த அக்னி மனவசிய பிரயோகத்தை நீங்கள் பண்ணுங்கள். உண்மையான காதலிச்சவங்க மட்டும் தாராளமாக இதை பண்ணுங்கள். விட்டுட்டு போனவங்க தாராளமாக பண்ணுங்கள். இந்த அடுத்தவன் பொண்டாட்டி அடுத்தவன் கனவுக்கு எக்காரணத்தை கொண்டு பண்ணிடாதீங்க. ஏன் பண்ணிடாதீங்க அப்படின்னா, இந்த மாதிரி பிரயோகத்தை பண்ணி ஒரு ஒரு நபரை முறையற்ற உறவை தன் வசப்படுத்தும் போது அதுக்கான கர்மத்தையும் நம்ம கழிக்கணும், சரிங்களா? அந்த அளவுக்கு இது பவர்ஃபுல்லான முறை. இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம வீடியோ நிறையா பேர் பார்க்குறாங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம சேனலை பாருங்கள்.
யாராச்சும் ஒரு நாலு பேருக்கு நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உண்மையாக காதலிச்சு கஷ்டப்படுறவங்களுக்கு இந்த வீடியோ உதவியாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.